அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த வியாழக்கிழமை இரவில் இருக்கோம். இந்த நேரத்தில் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமலை எந்த நேரத்தில் வேணும்னாலும் செய்யலாம், ஆனால் இன்றைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுபஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ்விடமிருந்து நமக்கு பதிலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தாலா நம்ம கேட்கக்கூடிய துஆவிற்கு ஆமீன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமல். நசீபை நிமிடத்தில் மாற்ற நினைத்தால் இந்த துஆ போதும். வெறும் பத்து நிமிஷத்தில் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை அல்லாஹ்விடமிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். சுபஹானல்லாஹ், ஓதி பாருங்க. இன்றைக்கு இரவுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இந்த துஆ உங்களுடைய கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருக்கிட்டையுமே ஒரு வேண்டுகோள், இந்த பதிவை அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ரசூல்லா சொல்லி கொடுத்த இன்னும் மலக்குகள் சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த துவாவை ஒரு அடியார் ஓதி கொண்டு இருந்தாங்க அப்படின்னா அர்ஷ் அப்படியே நடுங்குமா. நாலாவது முறை ஓதும்போது அல்லாஹ் தாலா இந்த அடியாருடைய துவாவை நான் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டேன், ஆமீன் சொல்லிட்டேன், அதற்கு வானவர்களே நீங்கள் எல்லோருமே சாட்சியாக இருங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லுவானாம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு துவாவா இருக்கும் பாருங்க. இந்த துவாவிற்கு பெயரே மகத்தான பெயரை கொண்ட பதில் கிடைக்கக்கூடிய துவா. அற்புதமான ஒரு பெயராக இருக்கு பாருங்க. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். தமிழ்லையும் நான் ஸ்க்ரீன்லேயே போடுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து நாலு முறை ஓதுங்க. மூணு முறை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய துவா ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டதாக தான் அர்த்தம். நீங்கள் நாலாவது முறை ஓதி முடிச்சுட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் எவ்வளவு எழுதி வச்சு கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்குவான். இது ஒரு தேவைக்காக ஓதக்கூடிய துவா கிடையாது. உங்களுடைய ஒட்டு மொத்தமான கோடான கோடி தேவைகள் இருந்தாலும் எழுதி வச்சு நீங்கள் கேட்டாலும் அனைத்துமே கிடைக்கும். ஏன்னா இந்த துவாவை ஓதரக்கூடிய அடியார்களை அல்லாஹ் உற்று நோக்கிறான்.
அல்லாஹாலா ஆமீன் சொல்கிறான், அதற்கு மலக்குமார்களையும் சாட்சியாக்குறான். இதை விட ஒரு அற்புதமான துவாவுக்கு நம்ம எங்கே போக முடியும்? இந்த துவாவை ஓதிய நிமிடம் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் ஆமீன் சொல்லிடுவான். அதனால் இதை ஓதிட்டு எல்லோருமே துவாக்கள் கேட்பதற்கு தயாராகுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த அமலை எப்போ வேணும்னாலும் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு இன்னும் ஜுமாவுடைய நாளான நாளைக்கும் நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பீஸ்மிக்கல் அஹதில் ஃபர்திஸ் சமதில்லதி சப்பித் பிஹி அர்கான அர்ஷிக அன் தக்ஷிஃப் அன்னி மா அஸ்பஹத்து ஃபீஹி வமா அம்சைத்து. சுபஹானல்லாஹ். இந்த ஒரு அற்புதமான ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இறுதியாக இதை ஓதிட்டு நீங்கள் ஒரு செலவாத்தையும் நீங்கள் ரசூல்லா மீது நீங்கள் சொல்லிக்கோங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய சிம்மாசனத்தின் தூண்களை எந்த உனது பெயரை கொண்டு நிறுத்தப்படுகிறதோ அந்த பெயரை கொண்டு நான் உன்னிடமே கேட்கிறேன். உன்னுடைய மகத்துவத்தை கொண்டு எனக்கு அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்துவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு துவாவாக இருக்குது பாருங்க. இது தேடினாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு எப்படியாவது நீங்கள் நாலு முறை ஓதிட்டு ஒரு சலவாத்தையும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. அப்படியே எல்லா மக்களுடைய கஷ்டங்கள் நீங்கிரணும் அப்படிங்கிற ஒரு துவாவையும் கேட்டுக்கோங்க. இன்னும் எல்லா மக்களுடைய துவாவையும் அல்லாஹ் தாலா கபூலாக்கணும் அப்படிங்கிற துவாவையும் கேட்டுக்கோங்க. அந்த துவாவில் ரொம்ப ஸ்பெஷலாக என்னையும் சேர்த்துக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா, மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க, இதன்படி அமல் செய்யக்கூடியவங்க எல்லோருக்குமே அல்லாஹ் தாலா நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.